எக்கனாமில தேசிய வருமானம் டாபிக்ல கேட்ட இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒரு ஆண்டில் நாட்டின் எல்லைக்குள் உள்ள உற்பத்தி காரணிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மொத்த மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஜிடிபியின் விரிவாக்கம் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். தலா வருமானம் என்பது நாட்டு வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை. தலா வருமானம் கணக்கிடப்படுவது தேசிய வருமானத்திலிருந்து மக்கள் தொகையை வகுப்பது. இந்தியாவில் நாட்டு வருமானத்தை கணக்கிடக்கூடிய அமைப்பு எது? மத்திய புள்ளியியல் அமைப்பு. இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் அறுபத்தி எட்டில் தனிநபர் வருமானம் பற்றி முதலில் ஆராய்ந்தவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் வழிமுறைகள் மூன்று முறைகள். நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். நிகர நாட்டு உற்பத்திக்கும் என்என்பி, நிகர உள்நாட்டு உற்பத்திக்கும் என்டிபி இடையே உள்ள வேறுபாடானது வெளிநாடுகளிலிருந்து வரும் நிகர காரணி வருவாய். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிலவுகின்ற விலையின் அடிப்படையில் ஜிடிபியை அளவிட்டால் அதை கீழ்கண்டவாறு குறிப்பிடலாம். நிலையான விலையில் ஜிடிபி. உங்களுக்கான கொஸ்டின் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. நிகர நாட்டு உற்பத்தி என்என்ஐயில் சேர்த்து கொள்ளாதது?